அடுத்த 10 ஆண்டுக்கு பாதுகாப்பு துறையில் ஒத்துழைப்பு வழங்குவது தொடர்பாக இந்தியா அமெரிக்கா இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையே வரி விதிப்பு விவகாரத்தில் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருப்பது அதிக கவனம் பெற்றுள்ளது. ஆசியான் நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்களின் மாநாடு கோலாலம்பூரில் நடந்தது. இந்த மாநாட்டில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்செத் சந்தித்து பேசினர். முடிவில் 10 ஆண்டுக்கான ஒத்துழைப்பு குறித்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். ஏழை மாணவர்களுக்கு சத்துள்ள காலை உணவு, 1 கோடி பேருக்கு அரசு வேலை, ஒவ்வொரு மாவட்டத்திலும் மருத்துவக் கல்லூரி என பல்வேறு வாக்குறுதிகள் பீகார் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. பீகார் சட்டமன்ற தேர்தல் 2025க்கான தேர்தல் அறிக்கையை தேசிய ஜனநாயக கூட்டணி இன்று பாட்னாவில் வெளியிட்டது. மத்திய அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான JP Nadda, Bihar முதலமைச்சர் நிதிஷ்குமார், மத்திய அமைச்சர்கள் ஜிதன் ராம் மாஞ்சி, சிராக் பாஸ்வான், RLM தலைவர் உபேந்திர குஷ்வாகா உள்ளிட்டோர் பாட்னாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டனர். உலக விவகாரங்களில் இது ஒரு நிச்சயமற்ற காலகட்டம் என்றும் பொருளாதார ஏற்ற இறக்கங்கள் அதிகரித்து வருவதாகவும் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ஜெர்மன் ஒற்றுமை தின கொண்டாட்டங்களின் போது பேசிய அவர், உலக ஒழுங்கை நிலைநிறுத்துவதற்கும் அமைதி, முன்னேற்றம் மற்றும் செழிப்பை மேம்படுத்துவதற்கும் இந்தியாவும் ஜெர்மனியும் ஒரு முக்கிய பொறுப்பை கொண்டுள்ளதாக தெரிவித்தார். பெகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜெர்மனியின் தெளிவான நிலைப்பாட்டிற்கு ஜெய்சங்கர் தனது பாராட்டுக்களை தெரிவித்தார். இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டின் நிலையான வளர்ச்சியில் மகிழ்ச்சி தெரிவித்த அமைச்சர் ஜெய்சங்கர், ஐரோப்பிய ஒன்றியத்துடனான இந்தியாவின் தற்போதைய வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு ஜெர்மனியும் முக்கியமானது என்று கூறினார். இந்தோ பசிபிக் பிராந்திய உரையாடலின் 7வது பதிப்பு புதுதில்லியில் நிறைவடைந்தது. முழுமையான கடல்சார் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சியை ஊக்குவித்தல், பிராந்திய திறன் மேம்பாடு மற்றும் திறன் மேம்பாடு என்ற கருப்பொருளை மையமாக கொண்ட 3 நாள் மாநாடு தேசிய கடல்சார் அறக்கட்டளையால் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் இந்தோ பசிபிக் பிராந்தியம் முழுவதும் மற்றும் அதற்கு அப்பால் 30க்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கேற்றன. பிராந்திய கடல்சார் ஒத்துழைப்பில் இந்தியாவின் வளர்ந்து வரும் பங்கை பாதுகாப்பு அமைச்சகம் எடுத்துரைத்தது. 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு கால அட்டவணையை CBSE வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள CBSE பள்ளிகளில் பயிலக்கூடிய 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு வரக்கூடிய பொதுத் தேர்வு அட்டவணையை CBSE தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அடுத்த ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி தேர்வுகள் தொடங்குகின்றன. 10ஆம் வகுப்புக்கு மார்ச் 10ஆம் தேதியன்றும் 12ஆம் வகுப்புக்கு ஏப்ரல் 9ஆம் தேதியன்றும் தேர்வுகள் நிறைவடைகின்றன. இதுவரை இல்லாத வகையில் முதன் முதலாக தேர்வுகள் தொடங்குவதற்கு 110 நாட்களுக்கு முன்பே தேர்வு அட்டவணை வெளியாகியுள்ளது.
சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாள் தேசிய ஒற்றுமை தினமாக இன்று புதுச்சேரியில் கொண்டாடப்பட்டது. செய்தி மற்றும் விளம்பரத்துறையின் சார்பில் நடைபெற்ற விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய ஒற்றுமை தின உறுதிமொழியை வாசிக்க பங்கேற்பாளர்கள் அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளின் ஒற்றுமை ஓட்டத்தை துணைநிலை ஆளுநர் கொடியசைத்து தொடங்கி வைத்து பல்வேறு காவல்படை பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் இந்திரா காந்தியின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அங்கு நடைபெற்ற சர்வமத பிரார்த்தனையில் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் அழைப்பை ஏற்று மீண்டும் தமிழ்நாட்டில் கார் உற்பத்தியை ஃபோர்டு நிறுவனம் தொடங்குகிறது என்று அமைச்சர் TRB ராஜா பேட்டியளித்துள்ளார். தமிழ்நாட்டை நோக்கி நாள்தோறும் நிறுவனங்கள் முதலீடு செய்ய படையெடுத்து வருவதாக கூறியுள்ள அவர், பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இன்று வெற்றி பெற்றுள்ளோம் என்றார். உலக அளவில் வர்த்தக போர் நடக்கும் இப்போதைய சூழ்நிலையில் ஃபோர்டு நிறுவனம் தமிழ்நாட்டில் உற்பத்தியை தொடங்க முன்வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கரூர் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட வேலுச்சாமிபுரத்தில் CBI அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினரிடம் விளக்கம் கேட்டனர். வேலுச்சாமிபுரம் பொதுமக்கள், வணிகர்களிடம் சாட்சியங்கள் பெற CBI summon அனுப்பியதை அடுத்து 4 பேர் ஆஜராகினர்.